ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு, இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. பார் போற்றும் மா தருமம் தன்னை பரோபகாரமோடு இந்த பேருலகில் செய்து சீர்திருத்தம் உலகளவிய வண்ணம் ஜெகமெல்லாம் சமத்துவம் பெருக வேண்டி வேண்டிய அற்புதம் நடத்தவே வேலவன் என் அவதாரமாக வந்த தொண்டர்களின் படைபெருக்கி தேசமெங்கும் திருப்பங்கள் உருவாக அற்புதம் நடத்தும் நடத்துகின்ற அரங்கனே குருராஜனே அப்பனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி நாட்டிடுவேன் சோபகிருது சால் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ச செவ்வாய்க்கிழமை. ஒப்பு கொண்டு உன் வழி உலகோர் வர உலக மாற்றம் இனிதே நடந்தேறும் தப்பில்லா அரங்கனுக்கு மகா சக்தியாய் தரணியில் சுப்பிரமணியர் யானும் பேராற்றல் கூட்டி காத்து வருகின்றேன். வருகவே ஆக்கைதனில் மாற்றம் செய்து வல்லமைப்பட அரங்கன் உம்மை காத்து நின்று காத்து நின்று உணவாக ஔஷத ஔஷதமாக கருணை மிக்க சொல்லாக செயலாக ஒளி காட்சியாக பல்வேறு வடிவில் உமக்கு என் ஆற்றல் வெளிப்பட்டு அற்புதம் அரங்கன் உன்னுள் நடக்கும் ஆற்றல் பட மாற்றம் பல தந்து அகிலத்தில் அரங்கன் தொண்டர்களுக்கும் இந்த அற்புதத்தை காட்டி உலகளவிய வண்ணம் அற்புதம் நடக்க உண்மைப்பட ஆறுமுகன் யான் ஆற்றலாக இறங்கி அருளுகின்றேன். அருளவே அரங்கன் நானே அரங்கனே யானாகும். அருளவே அரங்கன் நானே அரங்கனே யானாகும். அகிலமெங்கும் மாற்றத்தை அரங்கன் வழியான் நடத்துவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றுவு.